வணக்கம். மற்றொரு உண்மை நலச்சல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். பதிலடி நடத்தினால் விளைவு வந்து பயங்கரமாக இருக்கும். இஸ்ரேலை எச்சரிக்கும் ஈரான். பிரதமர் நெத்தன்யாகுவின் விடாப்பிடி, அதிகரிக்கும் போர் பதட்டம். இதனையும் தாண்டி இந்த போர் காரணத்தினால இந்திய கட்டிட தொழிலாளர்கள பாதுகாப்புக்கு இஸ்ரேல் உறுதியளித்திருக்கின்றது. மத்திய கிழக்கு பிராந்தியமோ உலகமோ இன்னும் ஒரு யுத்தத்தை தாங்காது என்று சொல்லி ஐநா செயலாளர் நாயகம் கவலை வந்து வெளியிட்டிருக்கின்றார். இவை சார்ந்துதான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக தங்கள் எல்லைகளுக்குள் இஸ்ரேல் சின்னஞ்சிறிய தாக்குதல் நடத்தினாலும் கூட அதுக்கான தங்களின் எதிர்வினை பயங்கரமாக இருக்கும் என்று ஈரான் பிரதமர் இப்ராஹிம் ரைசி எச்சரித்துள்ளார். இது குறித்து தலைநகர் தெஹ்ரானில் புகார் பகுதியில் நடைபெற்ற வருடாந்த ராணுவ அணிவகுப்பின் போது இவர் சொல்லியிருந்தார். இஸ்ரேல் மாயை கலைத்து விட்டது. அல் அக்ஸா வெள்ளம் நடவடிக்கைகளுக்கு இஸ்ரேல் ஈரான் கடந்த சனிக்கிழமை சரமாரியான ஏவுகணை ட்ரோன் வீசிய நடவடிக்கை பிறகு இஸ்ரேல் ஒரு மாபெரும் ராணுவ சக்தி என்ற மாயை கலைந்து விட்டது. அது மிகவும் சிறிய அளவிலான தாக்குதலாகும். சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக இந்த அளவிலான எதிர்வினையே போதும் என்று அந்த தாக்குதலை ஒரு அளவுக்கு வைத்துக் கொள்ள மாட்டோம், ஆனால் அதுக்கு பதிலடியாக எங்கள் எல்லைகள் மீ அத்துமீறி இஸ்ரேல் சின்னஞ்சிறிய தாக்குதல் நடத்தினால் கூட அதுக்கான எங்களது எதிர்வினை பிரம்மாண்டமானதாகவும் பயங்கரமானதாகவும் இருக்கும் என்று அவர் சொன்னார். இஸ்ரேலை எதிர்கொள்ள தயார் நிகழ்ச்சியில் பேசிய ஈரான் விமானப்படை தலைமை தளபதி அமீர் வஹீதி இஸ்ரேலின் தாக்குதலை எதிர்கொள்ள தங்களது படைகள் தயாராக இருப்பதாக கூறினார். அனைத்து விதமான தளங்களிலும் அதிநவீன போர் விமானங்கள் குண்டுகளுடன் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ள தனது சொந்த முடிவை எடுக்கும் என்று அந்த நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய அவர், இஸ்ரேல் தனது நட்பு நாடுகளின் ஆலோசனைக்கு முன் முரண்பட்டாலும் இஸ்ரேல் தனது சொந்த முடிவுகளை எடுக்கும், தன்னை பாதுகாத்துக் கொள்ள தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்று அவர் சொல்லியிருந்தார். இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனியின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்தித்த பின்னர் நடைபெற்ற இந்த அமைச்சரவை கூட்டத்தின் போது நெத்தன்யாகு இதனை சொல்லியிருந்தார். முன்னதாக ஜெர்மனியுடன் இங்கிலாந்தும் ஈரானின் தாக்குதலுக்கு பிறகு நிதானத்தை கடைபிடிக்குமாறு இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்திருந்தன. ஈரானுடன் எந்த ஒரு கூடுதல் நேரடி பகைமையும் மத்தியில கிழக்கில முழுமையான போருக்கு வழிவகுக்கும் என்று எச்சரித்துள்ள இருந்த போதிலும் ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்க உள்ளதாக இஸ்ரேல் உறுதியாக தெரிவித்துள்ளது பதற்றத்தை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலில் உள்ள இந்திய கட்டிட நிர்மாணத்துறை தொழிலாளர்களின் பாதுகாப்புக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று இந்தியாவுக்கான இந்திய அதாவது இஸ்ரேலிய தூதுவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஏஎன்ஐக்கு வழங்கிய விசேட நேர்காணலில் தான் அவர் இதை சொல்லியிருக்கிறார். காசா மோதல்கள் மற்றும் சமீபத்திய தாக்குதலால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் அதிகரித்து வரும் இந்த பதட்டத்துக்கு மத்தியில் இந்திய கட்டிட நிர்மாண தொழிலாளர்களின் பாதுகாப்பு குறித்து ஏஎன்ஐ எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது இதனை சொல்லியிருந்தார். தொழிலாளர்களை நாம் இஸ்ரேலிய மக்களின் ஒரு பகுதியாகவே கருதுகின்றோம். அவர்கள் நமது மக்களில் இருந்து வேறுபட்டவர்கள் அல்லர். இதனால இந்திய தொழிலாளர்களும் இஸ்ரேலிய மக்களை போன்றே பாதுகாக்கப்படுவார்கள். இஸ்ரேலில் உள்ள அனைவரையும் பாதுகாக்கவென நாம் உச்சபட்ச நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். அறுபதுக்கும் மேற்பட்ட இந்திய கட்டட தொழிலாளர்களை கொண்ட முதலாவது தொகுதியினர் இந்த மாதத்தின் ஆரம்ப பகுதியில் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்கள் இஸ்ரேலிய இந்திய மக்களுக்கிடையில் சிறந்த மக்கள் தூதுவர்களாக செயற்படுவார்கள் என நம்புகின்றேன் என்று சொல்லியிருந்தார். இதேவேளை இந்திய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் ரதீந்தீர் ஜெய்ஸ்வால் வாராந்த செய்தியாளர் சந்திப்பில் இஸ்ரேலில் உள்ள இந்திய தொழிலாளர்களின் பாதுகாப்பையும் நல்வாழ்வையும் உறுதிப்படுத்துமாறு இஸ்ரேலிய அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருந்தார். இதேவேளை மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது உலகமோ இன்னொரு யுத்தத்தை தாங்க முடியாது, தாங்கிக் கொள்ளாது என்று ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் கவலை தெரிவித்தார். இஸ்ரேல் மீது ஈரான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பதினாலாம் தேதி சுமார் முன்னூறு ஏவுகணை மற்றும் ட்ரோன் குண்டுகளை வீசியது. சுமார் ஐந்து மணி நேரம் நடந்த இந்த தாக்குதலில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்திலே நடுவானில இடமறித்து அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய படைகள் அழித்தன. இந்த தாக்குதலை மூன்று உலகம் பேருக்கு வழிவகுக்கும் என்று அச்சம் தெரிவித்தனர். இந்த நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டம் கடந்த பதினான்காம் தேதி இந்த கூட்டத்தில் உரையாற்றிய பொதுச் செயலாளர், அமைதியை நிலைநாட்ட வேண்டிய கூட்டு பொறுப்பு அனைவருக்கும் உண்டு. அது பிராந்தியத்தின் அமைதியாக இருக்கட்டும் அல்லது சர்வதேச அமைதி பாதுகாப்பாக இருக்கட்டும். ஆனால் இந்த கூட்டு பொறுப்பு இப்போது குறைந்தது மதிப்பிடப்படுகிறது. இந்த தருணத்தில் மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது உலகமோ இன்னொரு போரை தாங்காது. மத்திய கிழக்கு பிராந்தியம் போரின் விளிம்புல நிற்குது. அந்த பிராந்தியத்தில் மக்கள் முழு வீச்சு போரை எதிர்கொள்ளும் அபாயத்தில் இருக்கிறார்கள். இந்த தருணத்தில் உடனடியாக பதற்றத்தை தணிக்க வேணும். இது போரிலிருந்து விலகி நிற்பதற்கான தருணம். பழிக்கு பழி என இஸ்ரேல் ராணுவம் ஈரான் நடத்திய இந்த வான்வழி தாக்குதலை கண்டிக்கின்றேன். வெறுப்புகளை முன்னெடுக்காமல் நிறுத்துங்கள். அனைத்து உறுப்பு நாடுகளுக்கும் ஒரு கோரிக்கை விடுகிறேன். பிராந்திய ஒருமைப்பாடு அல்லது அரசியல் சுதந்திரத்துக்கு அல்லது ஏதாவது ஒரு நாட்டுக்கு எதிராக பலத்தை பிரயோகிக்காதீர்கள். அதுபோல இஸ்ரேல் ஹமாஸ் போரை உடனடியாக நிறுத்திவிட்டு எந்தவித நிபந்தனையுமின்றி பிணை கைதிகளை விடுவீங்கள். காசாவில் மனிதாபிமான அடிப்படை உடனடி போர் நிறுத்தத்தை கொண்டு வர நமக்கு பொறுப்புள்ளது என்று சொல்லி சொல்லியிருந்தனர். அங்கு தடையில்லாது மனிதாபிமான உதவிகள் சென்று சேர்வதை வந்து உறுதி செய்ய வேண்டும் என்று, மேற்கு கரை பதற்றத்தை தணிக்க வேண்டும் என்று சொல்லி, செங்கடலில் அச்சமற்ற கப்பல்கள் போக்குவரத்து உறுதி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும் அன்டோனியோ குட்ரஸ் சொல்லியிருந்த விஷயத்தை நாம் பார்த்திருந்தோம். இதையும் தாண்டி ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலில் எங்கள் நாட்டின் இரண்டு தளபதிகள் உயிரிழந்திருக்கிறார்கள், அதுக்கு பதிலடி கொடுப்போம் என்று ஈரான் சூளுரைத்தது சூளுரைத்தது கடந்த ஞாயிற்றுக்கிழமை ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் ஈரானுக்கு ஆதரவாக தாக்குதல் நடத்தியது. அதேபோல ஈரான் நேரடியாகவும் தாக்குதல் நடத்தியது. ஈரான் தாக்குதலை எதிர்பார்த்த இஸ்ரேல் அமெரிக்கா உதவியுடன் அனைத்து ஏவுகணைகளையும் வான்வெள்ளையில இருந்து எதிர்த்து வெற்றிகரமாக அழித்து தாக்கியது.
இதனால் இஸ்ரேல் நாட்டில் பெரும் சேதம் ஏற்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டது. தாங்கள் தயார் என நெத்தன்யாகு தெரிவித்தார். அதேவேளையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஈரான் தாக்குதலுக்கு பதிலடியாக இராணுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படாது என சொல்லியிருந்தார். ஈரான் தாக்குதல் காரணமாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பதற்றம் அதிகரித்திருந்தது. இஸ்ரேல் ஈரான் மோதல் காரணமாக உலக போர் மூளும் என அஞ்சப்படுகிறது. இந்த நிலையில் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் தொலைபேசி மூலம் பேசியிருந்தார். அப்போது ஈரான் தாக்குதலை தொடர்ந்து நிதானத்தை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தியிருந்தார். ஈரான் தவறான கணக்கு போட்டுள்ளது, உலகளாவிய அளவில் தனிமைப்படுத்தலை அதிகப்படுத்தியுள்ளது, பதட்டம் அதிகரிப்பு யாருக்கு நல்லமில்லை நலமில்லை என்று மத்திய கிழக்கில் பாதுகாப்பின்மையை மேலும் தீவிரமாக்கும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய தருணம் இது என சொல்லியிருந்தார். ஈரான் தாக்குதல் நடத்திய நிலையில் இங்கிலாந்தின் விரைவான மற்றும் வலுவான ஆதரவு நன்றி என்று நெத்தன்யாகு ரிஷி சுனக்கிடம் தெரிவித்திருந்தமையை இங்கு நாம் சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. இதையும் தாண்டி மிக முக்கியமான ஒரு விடயம், இவ்வளவு போர் பதட்டத்துக்கு மத்தியும் ஈரானிய ஜனாதிபதி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்கின்றார். இந்த விஜயத்தை அமெரிக்கா எதிர்த்திருக்கிறது. அதாவது ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் இலங்கை விஜயத்துக்கு அமெரிக்கா எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் இவ்வாறு சந்திப்பை அதாவது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளதாக தெற்கு ஊடகம் ஒன்று சொல்லுகிறது. இலங்கை வெளிவிவகார அமைச்சுக்கு நேற்று நேற்று முன்தினமும் விஜயம் செய்த அமெரிக்க அதிகாரிகள் இவ்வாறு தங்களது எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார்கள். ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போதான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளும் நோக்கில் ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார்கள். ஈரானிய ஜனாதிபதி எதிர்வரும் இருபத்தி நாலாம் தேதி மத்தள விமான நிலையத்தில் தலையிறங்கி உமாஓயாவுக்கு விஜயம் செய்வார் என்றும் அதே தினம் அவர் மீண்டும் திரும்ப நாடு திரும்ப இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போதான பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் கமால் குணரட்ன தலைமையிலான விசேட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் உளவு பிரிவுகள் தீவிரமாக கண்காணித்து வருவதாக ராஜதந்திர தகவல்கள் தெரிவிக்கின்றன. உமா ஓயா திட்டம் இந்த விஜயத்தின் போது அனைத்து புலனாய்வு பிரிவுகளும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உமா ஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைக்க நிகழ்வில் ஈரானிய ஜனாதிபதி ஒருவர் இலங்கைக்கு விஜயம் செய்தார். இலங்கையில் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அப்போதைய ஈரான் ஜனாதிபதி அகமது நிஜாட் ஆகியோர் வந்து இந்த திட்டத்துக்கான அடிக்கல் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதேவேளை அமெரிக்க தூதரக மட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக இதுவரையில் எதிர்ப்பு வெளியிடப்பட்டதாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை என்ற ஒரு விடயம் இங்கு பதிவாகி இருக்கின்றது. இப்படி இருக்க இன்னொரு பக்கம் இஸ்ரேலில் இருந்து இலங்கைக்கான விமானங்களை இஸ்ரேல் ஏர்லைன்ஸ் நிறுத்த உள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியிருக்கு. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இலங்கைக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பின் பின்னர் இஸ்ரேலிலிருந்து தொழிலாளர்களை ஏற்றிச் செல்வதற்காக வரவிருந்த விமானம் நிறுத்தப்பட்டு இருக்குது. ஆர்கியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான ஜட் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது என்ற விமானம் இலங்கையிலிருந்து தொழிலாளர்களை ஏற்றிச் செல்வதற்காக கட்டுநாயக்கவுக்கு வர இருந்தது. இஸ்ரேலிலிருந்து சிசெல்ஸ் தீவுகளுக்கு செல்லும் இந்த விமானம் இந்தியாவிலிருந்து சிறப்பு பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு காவலர்களுடன் நாட்டுக்கு வந்து விமான முனையத்தில் சிறப்பு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு விமானத்தில் பயணிகள் ஏற்றப்படுவார்கள். இந்த விமானம் வந்து புறப்படும் வர எந்த ஒரு அதிகரிக்கப்படாத நபரும் அதை அடைய முடியாது. மேலும் அதில் நுழையும் பயணிகள் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்பு மூலம் திரையிடப்பட வேண்டும். இந்த கடுமையான நடவடிக்கைகளுக்கு இலங்கையில் உள்ள விமான பொறியியலாளர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இஸ்ரேலில் தாதியர் உட்பட வேலைக்கு செல்லும் இலங்கையர்களுக்கு எந்த விமானத்தின் வருகை மிகவும் அவசியமாக இருந்தாலும் விமானங்கள் நிறுத்தப்பட்டால் இஸ்ரேல் சென்ற நாற்பது பேர் துபாயில் வந்து நிர்கதிக்காகியுள்ள நிலையில் விமான நிலைய அதிகாரி ஒருவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். விமான அட்டைக்கு அட்டவணைக்கு அமைய இஸ்ரேல் ஜட் அறுநூற்றி முப்பத்தொன்பது விமானம் நேற்று சுவிசல் சூடாக இலங்கை திரும்புவதற்கான இலக்கை காட்டிய போதிலும் அது நடக்கவில்லை என்று விமான நிலைய தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆகவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்துடைய போர் விரைவாக தீவிரமடைந்து கொண்டு வருகின்ற இந்த நிலையில இதற்கிடையில் ஈரானும் போரை தொடுத்திருக்கின்றது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இதனுடைய நகர்வுகள் எவ்வாறு நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.